தாதந்தரி தாஹரி தந்தரி தாஹாரே தாதந்தரி தாஹரி தந்தரி தாஹாரே.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஏண்டா என் மீனு குட்டிக்கு பாட்டு பிடிக்குங்கிறதுக்காக பாட்டு வாத்தியாரா வந்து கையா தொடுறீங்க? நானும் பாட்டு வாத்தியாரா உள்ள வந்து உங்களை வெளியில விரட்டுறேன். எல்லாம் கரெக்டாக இருக்கு. A side Carnatic, B side western. இதை மாற்றி மாற்றி போட்டு அசத்திடுறேன். மீனுக்குட்டி, உன் கழுத்துல நான் தான் தாலி கட்டுறேன். நான் யாரு? படையப்பு. என் வழி தனி வழி. ஓ, இதான் வழி.
ஆயிரம் தான் சொல்லுங்க, புருஷன் பொஞ்சாதிக்கு பேன் பாக்குற சுகம் இருக்கே, அடாடாடாடா.
ஒரு குரங்கு இன்னொரு குரங்குக்கு பேன் பாக்குது.
நீங்க பேன் நல்லா பாக்குறீங்க.
என்னது தலையில தீ வைக்கணுமா?
ஐயோ, உங்க காதுல ஈயத்தை ஊத்த எடுத்து மாட்டுங்க.
இது அடிக்கடி மறந்து போகுது.
குரங்கையா? சார் சார்,
யார் யார் இவன்? பார்த்தா களைக்கூத்தாடி மாதிரி இருக்கான். ஏப்பா வீடு திறந்தாலும் நாய் மாதிரி உள்ள நுழைஞ்சிருந்ததா?
நான் கலை கூத்தாடி இல்ல, கலை வித்தகன்.
ஆ, கலையே வித்தவனா? எவ்வளவுக்கு வித்த?
பேனு பார்க்கும்போதே நினைச்சேன் மண்டையில மூளை இருக்காதுன்னு. நான் ஒரு பாட்டு வாத்தியார், உங்க பொண்ணுக்கு பாட்டு சொல்லித்தர வந்திருக்கேன்.
எங்க பொண்ணு ஏற்கனவே ரெண்டு பேரை வச்சிருக்கா.
மட்டமான குடும்பமா இருக்கும் போல இருக்க.
விவசாய கட்டணமா பேசிட்டு இருக்கா. அவளுக்கு பாஷை இடிக்குது. மட்டமான குடும்பம் இல்ல, திட்டமான குடும்பம். வெஸ்டர்ன் மியூசிக் ஒருத்தர், கர்நாடிக் மியூசிக் ஒருத்தர், ஆக ரெண்டு மாசம் நாங்க வச்சிருக்கோமே.
ம்.
தெரியும், நான் டூ இன் ஒன்.
ம், டேபிள் கட்டுறா?
இல்ல, இந்த கர்நாடிக் வெஸ்டர்ன் ரெண்டுத்தையும் கலந்து கத்துக் கொடுக்குற பாட்டு வாத்தியார்.
ஓஹோ, கலையை கலக்கிறோம்னா?
ஆஹா, கலக்க போறவன், அவங்கள கலாய்க்க போறவன்.
Come along hand hand, sing along with me.
ரொம்ப நல்லா பாடுற.
Thank you.
ஹே, யார் அது வீரப்ப மாதிரி?
No, சேத்துக்குழி கோயந்த சித்தி பையன் மாதிரி இருக்கான்.
ஓ, இவங்க தான் நீங்க சொன்ன பாட்டு வாத்தியாருங்களா?
யா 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 யா.
கையில பொட்டி இல்ல, கிட்டார் இல்ல, என்கிட்ட பாருங்க ரெண்டுமே இருக்கு.
டேய், ரெண்டு வச்சுக்கிறது பெரிய விஷயம் இல்ல, வாசிப்பியா?
அதுக்கு தான் வந்திருக்கிறேன். இவங்களை வெளியில துரத்திட்டு என்ன அப்பாயிண்ட் பண்ணுங்க.
ஏய்
ஹே, உன்னை அப்பா பண்றதுக்கு அவரால் முடியாது, நீ ஆயிக்கோ.
அப்பா இல்ல, அப்பாயின்மெண்ட்.
எந்த ஆயின்மெண்டா இருந்தாலும் சரி.
ம், இதா இது ஏதோ டூ இன் ஒன்னா.
டாடி, யார் இந்த ஆளு?
என்ன அதையே சொல்லிட்டு இருக்கான்?
ஒண்ணுமே புரியல டாடி.
எனக்கும் புரியல. வெஸ்டர்ன் உனக்கு?
யா யா யா, புரியல.
அது இல்லைம்மா, தோர்க்க இது ஒரு பாட்டு வாதியாரம்மா. இந்த வெஸ்டர்னு கர்நாடிக் மியூசிக் இருக்குல்ல, இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே ஆள் சொல்லி கொடுக்குறானாமா. இல்லை
வாட்? கர்நாடிக்கும் வெஸ்டர்னும் ஒரே ஆள் சொல்லி கொடுக்கறதா? சே, ஸ்டூபிட், இம்பாசிபிள்.
கர்நாடிகங்கிறது வேற, வெஸ்டர்னுங்கிறது வேற. ரெண்டு தனித்தனி ஆட்ட தான் கத்துக்கணும்.
யா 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 யா. எப்படி ஆட்டுக்கறி அவரிக்காய் சாம்பார்ல போட முடியாது, அதே மாதிரி ரெண்டையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ஆ ஆ, ஆ.
ரெண்டையும் தனித்தனி ஆள் தான் சொல்லி கொடுக்கணும்.
அதுவும் இந்த ரெண்டு பேரும் தான் சொல்லி தரணும்.
ரேபா பாப்பா ரேபா பாப்பா ரேபா.
Get out, get out, get out man.
என்னால முடியும், முடியும், முடியும்,
முடியாது, முடியாது,
டாய், முடியாதுடா டாய்.
முடியாது. ஸ்டாப் ஆயிட்டான்.
யா யா யா.
முடியும். பாடி காட்டுறேன். முதல்ல வெஸ்டர்ன்ல பாடுறேன், கேளுங்க. ரெடியா? ஆ ஆ ரெடியா?
என்னது?
சாரி, ஒரு ஸ்மால் மிஸ்டேக் நடந்து போச்சு.
ஓஹோ,
வெஸ்டர்ன் வேணா, கர்நாடிக்கில் பாடுறேன். ஓகே,
ஆ, கர்நாடிக்
பிரமாதமா பாடுவேன். இந்த தடவை தப்பே நடக்காது. கேக்குறீங்களா? நீங்களாம் ரெடியா?
ஐயோ,
சாரி, சேம் மிஸ்டேக். எவனோ கேசட்டை மாத்திட்டான்.
ஏதோ தப்பு.
Something wrong.
ம்,
டிரான்ஸ்லேஷன் முடிஞ்சுதா? முதல்ல போய் பாருங்க.
Yeah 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 yeah.
வாயா. ஏய், என்னடா தேடுற? ஏய், நாங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது நீ எப்படிடா இங்க வரலாம்? டேய் டேய், ஆ
ஆ?
ஆ, என்னது மழைக்கிற? அதுக்குள்ள என்ன இருக்கு?
டேப் ரெக்கார்டு இல்ல.
ஆ, கையெடு.
ஏய் சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ?
ஏய் டேப் ரெக்கார்டு நல்லா இருக்கு, எங்க வாங்குனீங்க?
டேப் ரெக்கார்டர்.
ஏய் எனக்கு சந்தேகமா இருக்கு, நான் இவனை எங்கேயோ பார்த்திருக்கேன்.
என்னை எங்கேயும் பார்த்திருக்க முடியாது.
ஆ விக்கு.
ஆ, விக்கா விளக்கத்துல மாம
ஆ?
ஆ டே எம்டி தலையா, எங்க கிட்டயா போட்டிக்கு வர்றேன்?
வாக்மேன் வச்சு ஏமாத்திருக்கான். ஆ,
உன்ன
நீயா? ஏண்டா டேய், மாறு வேஷத்தை வந்து என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா? நான் ஏமாற மாட்டேன்டா, ஏமாற மாட்டேன். ஏய், உன் தம்பி உன்னையோன ஆடு குடும்பமா இருக்கும் போல இருக்க.
ஆ? ஆ.
உன்னா
ஏய்,
ஐயோ, அடிக்காதீங்க.
ஆ அடிங்க, நல்லா அடிங்க, இடம் இருக்கு அடிங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, நிறுத்துங்க.
ஆ ஐயோ
இதையும் வச்சுக்க.
என்ன ஒட்டிட்டு வந்து ஏமாத்திட்டான்?
நோ, ஒட்டு மொத்தமா ஏமாத்திருக்கான்.
ஆக மொத்தம் ஏமாத்திருக்கான்.
ஏய் கர்நாடிக் வெஸ்டர்ன், என்ன மாமா கிட்டயா மாட்டி விட்றீங்க? உங்களை சும்மா விட மாட்டேன்டா, சும்மா விட மாட்டேன். மாடியில் உட்காந்து கூத்த அடிக்கிறீங்க. நான் வரேன். ஏய், யார் இருக்கிறது? ஒருத்தர் இல்லையா? ம் ம்
பாபா ரீரோ பாபா ரீரோ பாபா.
ஐயே
ஹா, கண்ட்ரி ப்ரூ.
ஐயோ
ராத்திரி படுக்க போற நேரத்தில் போய் தலை வாரணும். ஸ்டூபிட்.
டேய் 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 சுமாரா, இதை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? தூங்கும் போது நல்லா தலை வரட்டு தூங்கினாதான் அழகான கனவு வரும். கனவுல அழகழகான பெண்கள் வருவாங்க. அந்த இடத்துல நம்ம அழகா இருக்க வேண்டாமா? அதுக்காக தான் தலை வர்றது. ரீபீட் ஸ்டூபிட்.
கனவுல நீ அழகா இருப்பியா? கனவுலையும் உன் பண்ணி மூஞ்சி மாறாதுடா.
இது ஒர்க் அவுட் ஆகாது.
ஆகாக காகா விக் வச்சுட்டு வந்து ஏமாத்துறான்.
இல்ல உணர்ச்சி மட்டும் அவசரத்துல கட்டிட்டேன். ப்ளீஸ் யார்ட்டி சொல்லாத.
ஆ, வெளியே போய் பெரியவர்கிட்ட சொல்லிட்டு வரேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லாத. எதா இருந்தாலும் நம்மளுக்குள்ள இருக்கட்டும். ப்ளீஸ் சொல்லாதப்பா.
ஏய், அந்த கதையெல்லாம் வேண்டாம், நான் சொல்ல போறேன்.
சொன்னாங்க சொன்னாங்க ப்ளீஸ் கொஞ்சம் படுவேன் எனக்கு, அது சொல்றேன்.
ஏய்,
இல்ல இருப்பா. ஆ ஆ டேய் டேய் போறது போறது போட்டுட்டு போடலாம், மாட்டிக்க போறடா.
நான் போய் சொல்ல போறேன், சொல்ல போறேன், போய் சொல்ல போறேன், பெரியவர்கிட்ட சொல்ல போறேன். என் குட்டம் வெளியாகி போச்சா?
ஏண்டா டேய், பாலைவனம் மாதிரி தலையை வச்சுக்கிட்டு நீ வெஸ்டனா என்ன வேற மிரட்டிக்கிட்டு இருக்கியா?
ஏண்டா காட்டு பண்ணி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ கர்நாடகா, நீ என்ன மிரட்டுறியா?
டேய் டேய் டேய், என்ன சொன்ன சொன்ன என்ன திட்டினியா?
டாய் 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 பங்காளி. பங்காளின்னா இல்லடா, அது பங்காளின்னா எல்லாத்துலயும் பங்கு உண்டுன்னு அர்த்தம்.
பங்காளினா என்ன அர்த்தம்?
இந்த வர்ற நீயும் இந்த வீட்டுக்குள்ள ஏமாத்துறதுக்கு தான் வந்திருக்க, நானும் ஏமாத்துறதுக்கு தான் வந்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் சொத்தை சுருட்டிக்கிட்டு ஓடிடுவோம்டா.
சரி, அப்ப வந்து உன்னை நான் காட்டி கொடுக்க மாட்டேன், என்ன நீ காட்டி கொடுக்க கூடாது.
ஓகே.
ஆ ஓகே.
ஆ, யாரோ கதவு தட்டுறாங்க. சீக்கிரம் சீக்கிரம், விக்கெட்டு விக்கெட்டு.
மாட்டு மாட்டு மாட்டு.
ஏய், கதவை திறங்கடா.
பார்க்கலையா? நல்ல வேலை. அம்மா வாங்க வாங்க வாங்க
கமெண்ட் சாய், கதவு திறந்தா இருக்கு, உள்ள வாங்க.
திறந்து வச்சிருக்கியா? இதோ வரேன்.
வாங்க. நல்லா சாப்பிட்டு வரீங்க போல இருக்கே.
தண்ணியை போட்டு சாப்பிட்டு வரான்டா.
ஏய், என் மீனா கிட்ட கையை கையை தொட்டு விளையாடுனீங்க அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ம்,
டேய், நல்ல ஆம்பளை இருந்தா மூஞ்சி பார்த்து பேசுறான்.
பார்க்குறேன்டா.
ஆ,
ஆ ஆ You western,
Carnatic.
you Carnatic.
No western.
ஏதோ மாற்றம் தெரியுது, என்னவோ மாறின மாதிரி தெரியுது, ஆனால் என்னன்னு தான் புரியல.
இப்ப பாருடா.
இப்போ மாறி இருக்குதா?
ஆமா, இப்பதான் மாத்தணும்.
ஆ,
ஓ, you western,
Carnatic.
you Carnatic.
Western.
என்னடா அது, எங்கேயோ இடிக்கிற மாதிரி தெரியுது.
டேய், கட்டடிக்குதுடா, தள்ளி போடா போடா.
யா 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 யா.
Thank you
சரி போ போ, சொன்னா கேளு, போ
ஆ போ, பரவாயில்ல, போடா.
thank you.
போ.
ஆ போ போ.
உனக்கு ரொம்ப ஓவர் ஆகி போச்சு, போ போ.
ஆ போ.
ஆ போயிட்டானா பங்காளி?
ஆ ஆமா, அதேதான்.
ரொம்ப கன்ஃபியூஷன்ல போறான். இனிமேல் நம்மளுக்கு கவலையே இல்லை.
இங்கே ஏதோ தப்பு நடக்குது, ஆனால் என்னன்னு தான் எனக்கு தெரியல. ஃபுல்லாக அடிச்சிருக்கிறோம், தெளிவாக இருக்குவானா? ஆ ஐடியா.
அப்பாடா,
தலைக்கு வந்தது டோப்பாவோட போச்சு.
ஐ ரொம்ப நல்லா இருக்க. எத்தனை வருஷமா இப்படியா இருக்க?
எது தலையா?
ஆ,
எனக்கு நினைவு தெரிஞ்சனால அப்படிதான் இருக்கு.
எப்படி பெசலா ஆயில் தடவி கொட்ட வச்சிங்களா?
ஒரு நாள் வயக்காட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது மாடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிருச்சு.
ஓஹோ, நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஏண்டா வயல் மாடு பேட்டியை எடுக்கிற படுறா பரதேசி.
சரி, நான் தூங்குறேன். மீனா பொண்ணு கனவுல வருவான்.
எங்க இடிக்குதுன்னு இப்போ புரிஞ்சு போச்சு எனக்கு. ரெண்டு பேரும் தலையில் விக்க வச்சுக்கிட்டு பாட்டு வாத்தியார் மாதிரி நடிக்கிறீங்க. ம், காலையில் பஞ்சாயத்தை கூட்டுறேன். மாமா மாமா,
ஐயா ஆரம்பிச்சுட்டாண்டி இவன்.
நம்ம வீட்டுக்கு பாட்டு வாத்தியான்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேர் வந்திருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் பக்கா ஃப்ராடு.
உன்னை விடவா? ஏண்டா அடுத்தவங்களை பத்தி தப்பு சொல்லாம உனக்கு தூக்கமே வராதா?
கரெக்டு. அவங்கள நேத்து பெட்ரூம்ல பார்த்ததுமே என் தூக்கமே போச்சு.
மாமா, அடுத்தவங்க பெட்ரூமை எட்டி பாக்குறது தப்பு இல்ல?
நான் என்ன பொம்பளைங்க பெட்ரூம்ல எட்டி பார்த்தேன், ஆம்பளைங்க பெட்ரூம்ல தானே எட்டி பார்த்தேன். அப்படி எட்டி பார்த்தனால தான் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ராடுன்னே கண்டுபிடிச்சேன்.
நிறுத்துங்க மாமா. எப்ப பார்த்தாலும் அவங்கள பத்தி குறை சொல்றதே உங்களுக்கு வேலையா போச்சு. பாருங்கப்பா இந்த மாமாவை.
அட நீ வேற, இவனை தான் பிறந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். முதல்ல குட்டிச்சாத்தா மாதிரி இருந்தான், இப்போ கோட்டை சாமி மாதிரி இருக்கான். என்ன ஒரு வித்தியாசம்? அவன் கையில் இந்த பாம்பு தடி மட்டும்தான் இல்லை. டேய், மறுபடியும் அந்த ரெண்டு பேரை பத்தி மட்டமா பேசின பிச்சு விடுவோம் பிச்சு.
நீங்க பிக்கிறீங்களோ இல்லையோ, நான் பிக்கிறேன்.
என்னடா உளர்ற?
உளரலக்கா, உண்மையை தான் சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் வரட்டும், உண்மை என்னன்னு தெரியும்.
என்னடா எப்ப பார்த்தாலும் தப்பாவே பாக்குற?
ஏண்டா இந்த வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
மாமா, வாயுள்ள புள்ளதான் பழைக்கும்.
ம், நல்ல வாய் பழைக்கும். இதுதான் கோண வாயாச்சே.
நீங்க என்ன நம்ப மாட்டீங்க. அவங்க ரெண்டு பேரும் தலையில விக்க வச்சுக்கிட்டு ஏமாத்துறாங்க. இந்த உண்மையை இன்னைக்கு நிரூபிக்காம விட மாட்டேன்.
மாமாவுக்கு அரோகரா.
மாமா, அவங்கள மாதிரி தெரியுது.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி,
அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, முடியை பெறுவாண்டி ஆண்டி.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி.
மாமா, அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கல்ல, நீங்க நைஸா அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருங்க.
ம்
நான் பின்னாடியே போய் முடிய புடுங்குறேன்.
பைத்தியம் பைத்தியம், நீ ஒரு முடிய கூட முடியாது.
ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்கா?
அப்பா, ஐயோ,
சங்கடப்படாதப்பா சங்கீத சாம்ராட்.
மெய்யுருக பாடுகிறாயே மேல்நாட்டு பாடகா.
திருச்சிற்றம்பலம்.
திருண்ண பேரிச்சம்பழம்.
என்ன முருகன் பாட்டு பாடுறானுங்க?
ம், திரும்பி பார் தெரியும்.
மற்ற விஷயங்களை வச்சுக்கிட்டு இந்த முடி விஷயத்துல என்ன தப்பா எடை போடாதீங்க. நான் யாருன்னு காட்டுறேன். மாமா,
வித்துவானுங்களே, என்ன திடீர்னு இந்த மாதிரி கோலத்துல?
ஓ my God, எல்லாம் மீனா குட்டிக்காகத்தான்.
மீனா குட்டி சீக்கிரமா சங்கீதம் கத்துக்கணுங்கிறதுக்காக திருப்பதியில போய் முடிவு கொடுத்துட்டு வரோம்.
பாட்டு பாடும்போது பழனின்னு பாடின
இவர் பழனி, நான் திருப்பதி.
யா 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 யா.
மீன் குட்டி, நம்ம சங்கீதத்தை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
அந்த ரீடிங் கூட சங்கீத ஸ்டைல்ல சொல்லணும். எப்படி?
Ah, good. Carry on, carry on.
Carry on, carry on. Thanks. வா, இந்த வா. பாத்து பாத்து. உங்க மாமனை பார்க்காத.
April Fool, April Fool,
போடா.
வா, சீக்கிரம் சீக்கிரம்.
April Fool, April Fool.
என்னங்க இதெல்லாம்?
Ah,
மாமா, இது நல்லா இல்ல.
மடையா, நீ பண்ண தாண்டா நல்லா இல்ல. அவ்வளவு நல்லவங்கள போய் சந்தேகப்பட்டிய ஒண்ணு.
அக்கா, என்ன காப்பாத்து.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான்.